ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கர்ப்ப காலத்தில் அசைவ உணவுகள் சாப்பிடலாமா, என்ன சாப்பிடலாம், என்ன சாப்பிடக்கூடாது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே கன்சீவாக இருக்கும் போது எல்லாருக்குமே Non veg எடுத்துக்கலாமா எடுத்துக்கக்கூடாதா அப்படின்ற டவுட் இருக்கும். அசைவ உணவுகள் சாப்பிட்றது நல்லது தான். அசைவ உணவுகள் எடுக்கும்போது அதில் இருக்க ஊட்டச்சத்து வந்து கருவின் வளர்ச்சிக்கு முக்கியமான பங்கு இருக்குது. அசைவ உணவுகளை எப்படி சாப்பிட்லாம் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். ஒரு சிலர் வந்து கர்ப்ப காலத்தில் அசைவ உணவுகள் சாப்பிட்றது அன்ஹெல்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, டாக்டர்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு Non veg எது ஒத்துக்குமோ அதை சாப்பிட்டா நல்லது. ஒரு சிலர் எதுக்கு நான் அசைவ உணவுகளை அவாய்ட் பண்ண சொல்கிறாங்கன்னா, அந்த அசைவ உணவுகளில் பொட்டாசியமும் கொழுப்பும் அதிகமாக இருக்குது. இதனால் உங்கள் உடல் எடை வந்து அதிகரிக்கும். உடல் எடை அதிகரிக்கிறதுனால ஒரு சிலர் வந்து அசைவ உணவுகளை அவாய்ட் பண்ணுவாங்க. அசைவ உணவுகளை முற்றிலும் அவாய்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வாமை போன்ற பிரச்சனைகள் இல்லைன்றா சாப்பிடலாம். கோழி, மீன், முட்டை இதெல்லாம் அடிக்கடி எடுத்துக்கிற போது கருவின் வளர்ச்சிக்கு முக்கியமாக இருக்கும். அதிகமாக அசைவ சாப்பாடு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உடல்நல குறைவு கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், வீக்கம் போன்ற செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நீங்கள் கன்சீவாக இருக்கும்போது சிக்கன் எடுத்துக்கலாம். அதிகம் காரம் உள்ள சிக்கன் உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. மிதமான காரம் உள்ள சிக்கனை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து மட்டன். மட்டனில் வந்து அதிக புரோட்டீனும் விட்டமினும் இருக்குது. மற்ற இறைச்சிகளை காட்டிலும் கர்ப்ப காலத்தில் உண்ணக்கூடிய ஒரு உணவு தான் மட்டன். ரொம்ப ஆரோக்கியமானது. முட்டையோட வெள்ளை கருவில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. அதனால் கருவின் வளர்ச்சிக்கு பெரிதாக உதவுது. கருவோட வளர்ச்சிக்கும் இல்லாமல் தாயோட வளர்ச்சிக்கும் இந்த முட்டையோட வெள்ளைக்கரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு சிலர் வந்து மாட்டு இறைச்சி சாப்பிடுவாங்க. மாட்டு இறைச்சி வந்து அதிக கொழுப்பு இருப்பதன் காரணமாக உடல் எடையை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் மாட்டு இறைச்சி சாப்பிட வேணாம்னு சொல்லலை, சாப்பிடலாம். குறைந்த காரம் கொண்ட மசாலா குறைந்த மாட்டு இறைச்சி உணவுகளை எடுத்துக்கலாம், அளவாக எடுத்துக்கோங்க. அதுபோல் நான்வெஜ்ஜில் வந்து சூப்பு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இது அதிகமாக கூட எடுத்துக்கலாம். ஏன்னா சூப்பில் வந்து ஆக்சிஜனேட்டுகள் நிறைந்திருக்கிறதுனால ஜீரணம் ஈஸியாக ஆகும். கர்ப்ப காலத்தில் அதிக வெயிட்டு போடக்கூடிய அசைவ உணவுகளை நீங்கள் எடுக்கக்கூடாது. இதனால் ஆரோக்கியமற்ற எடை அதிகரிப்பும் அதிகமான அதிக கொழுப்பும் இதய நோய்கள் கூட ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குறைந்த அளவில் வந்து அசைவ உணவுகளை எடுத்துக்கிறணும். பதப்படுத்தப்பட்ட இறைச்சி சாப்பிடவே கூடாது. அது மாதிரி பச்சை முட்டையாகவும் சாப்பிடக்கூடாது. நன்றாக சமைக்கப்பட்ட அசைவ உணவுகளை எடுத்துக்கிறது தான் ரொம்ப ஆரோக்கியமானது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு அதிக அளவில் அசைவ உணவுகளை எடுக்கிறத தவிர்த்துக்கோங்க. ஒரு அளவு அதை எடுக்கணும். டெய்லி எடுக்காமல் வாரத்துக்கு ஒரு தடவை அப்படின்ற முறையில் எடுங்க. ஏதாவது ஒவ்வாமை இருந்தால் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.